வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த இட்லி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் கூட அரிசியே இல்லாமல் நல்லா அருமையாக சாஃப்டான இட்லி. இதில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன், கால்சியம், ஃபைபர் இந்த மாதிரி எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சிருக்கும். இந்த இட்லி சாப்பிட்டிங்கன்னா முழுமையான ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லாத்தையுமே இந்த டம்ளரால் அளந்து எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுல் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி, அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு, ஒரு டம்ளர் பச்சை பயிறு, ஒரு டம்ளர் கருப்பு கொண்டக்கடலை. இதுக்கு பதில் நீங்கள் வெள்ளை கொண்டக்கடலை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டம்ளர் கொள்ளு, ஒரு டம்ளர் பார்லி அரிசி, ஒரு டம்ளர் வெள்ளை கருப்பு உளுந்து. நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தா நல்லா அந்த இட்லி சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா பீன்ஸ் எடுத்து, நம்ம கடைகளில் சோயா பீன்ஸ் கிடைக்கிது. இந்த மாதிரி முழுமையாக இருக்கிற சோயா பீன்ஸ் தான் எடுத்துருக்கு. இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி போட்டு நல்லா கழுவிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி தண்ணி வெள்ளையாக வர்ற வரைக்கும் கழுவிட்டு ஊறுறதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஊறுறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஆகுது ஆகும். இப்போ இது நல்லா ஆறுலேருந்து ஏழு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறி வந்துருச்சு நம்ம ஊற வச்சுருந்தது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் சேர்த்தோம்னா எல்லோரும் ஒரு ஒரு சைஸில் இருக்கிறதுல சரியாக முறையில் அரைப்படாது. அதனால் மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டே அரைச்சிக்கோங்க. இப்போ நான் எல்லா மாவுமே அரைச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருக்கேன். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இட்லி மாவுக்கெலாம் கரைக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. நான் மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணியுமே அது கூட சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டு இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. நான் முக்கால் பாகம் இருக்கிற மாதிரி மாவு வச்சுருக்கேன், கால் பாகம் ஃப்ரீயாக விட்டுருக்கேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம சிறுதானியம் சேர்த்துருக்கிறதால சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லாவே புளிச்சு வந்துடும். இப்போ மாவு அரைச்சி வச்சிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட தான் ஆகுது. பாருங்கள், நல்லா அப்படியே புளிச்சு பாத்திரத்துக்கு மேலேயே வந்துருச்சு. நமக்கு நல்லா அருமையாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொங்கி வரும்போது மாவுமே பாருங்கள் உங்களுக்கு நல்லா அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாவு மெத்து மெத்துன்னு இட்லிலாம் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி துணி நனைச்சிட்டு இட்லி தட்டில் போட்டிருக்கேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றுற பிளேட் இருந்தால் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றிக்கோங்க. நான் இட்லி ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணியுமே வச்சு வச்சு தண்ணியெல்லாம் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி வச்சுருந்த இட்லியை வச்சுட்டு நம்ம நார்மலாக இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா சாஃப்டாக இட்லி வெந்து வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்டே ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கிட்டு தொட்டு பாருங்கள், நல்லா அருமையாக நமக்கு இட்லி பாருங்கள் நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. நமக்கு நல்லா அருமையான சத்துக்கள் நிறைந்த இட்லி ரெடி ஆகிடுச்சு. கால்சியம், பை ஃபைபர், புரோட்டீன் இந்த மாதிரி எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்க ஒரு இட்லியாக தான் இருக்கும். இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.